அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரியாளுஸாலிஹீன் பாடம் 112. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய 112ஆம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இன்றைய பாடத்தில் நல்வழியை அல்லது தீய வழியை உருவாக்கியவர் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஹதீஸுகளை பற்றி நாம் இன்று பேச இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு QR ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாக ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாளுஸ் சாலிஹீனுடைய 112ஆம் நாள் பாடத்துல நாம் ஒரு புதிய தலைப்பை கொண்ட ஒரு புதிய பாடத்தை பற்றிய ஒரு அறிமுகத்தை பற்றி நாம் பேசப் போகிறோம். அந்த பாடமாகிறது பாபு ஃபீமன் சன்ன சுன்னத்தன் ஹசனத்தன் அவு செய்யத்தன் என்ற இந்த தலைப்பின் கீழ் அமையக்கூடியதாக இருக்கு. இதனுடைய அர்த்தம் பாருங்க, நல்ல நல்ல வழியையோ அல்லது தீய வழியை உருவாக்கியவர் செய்த ஒருவர், அவரை பற்றிய ஒரு பாடமாக இருக்கின்றது. அப்போ இதன் காரணமாக இந்த தலைப்பை நம்ம தமிழ்ல நல்வழியை அல்லது தீய வழியை உருவாக்கியவர் என்று நாம் சுருக்கமாக நாம் அமைத்திருக்கின்றோம். அப்போ இந்த நல்ல வழி செய்யக்கூடிய அந்த நபரை பற்றிய விஷயமும், கெட்ட ஒரு நடைமுறைய கெட்ட ஒரு வழியை செய்யக்கூடிய அந்த நபரை குறித்தான ஒரு விஷயத்தையும் தான் இன்றைய பாடத்துல இந்த தலைப்பின் கீழே நமக்கு பேசி தருகிறார்கள். இப்ப இந்த தலைப்புல அப்போ நன்மையான காரியத்தை ஒருத்தவன் செஞ்சா அவனுக்கு என்ன நன்மை கிடைக்கும், அவனுடைய விஷயத்துல அல்லாஹு தஆலா என்ன செய்யக்கூடியவனாக இருக்கிறான் என்பதையும் சொல்லுவாங்க. ஒரு கெட்ட ஒரு காரியத்தை ஒருத்தன் செய்யறான், மாறான காரியத்தை ஒருத்தன் செஞ்சா அவனுக்கு என்ன கிடைக்கக்கூடியதாக இருக்கு, இன்னும் அவனாகிறவன் அல்லாஹ்விடத்துல எப்படி நடத்தப்படுவான், அவனுடைய நிலையானது அல்லாஹ்விட்ட எந்த நிலையில் இருக்கக்கூடியதாக இருக்கும் என்பதை பற்றியெல்லாம் பேசக்கூடிய ஒரு பாடமாக தான் இந்த பாடம் என்பது அமைக்கப்பட்டு இருக்கின்றது. இப்ப இந்த பாடத்துல முழுமையாக இந்த நபர்களை பற்றி, இப்படி நன்மையும் தீங்கான விஷயத்தையும் செய்த அந்த நபரை குறித்தான அந்த விஷயத்தை பற்றி தான் இன்றைய பாடத்துல, இந்த பாடத்துல நாம இன்ஷா அல்லாஹ் பேச இருக்கின்றோம். அப்போ இந்த பாடத்தின் கீழ் ஒரு சில ஹதீஸுகள் நமக்கு தொகுத்து வழங்குவார்கள். அந்த ஹதீஸும் இதற்கு தோதுவாக வரக்கூடியதாக தான் இது இருக்கும். அப்போ இன்றைய பாடத்துல நாம் பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த பாடத்தை பற்றிய ஒரு சிறு அறிமுகத்தை பற்றி நாம் முதலாவதாக நம்ம இப்ப பார்த்தோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ அடுத்தபடியாக நம்ம இந்த முசன்னிஃப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த பாடத்திற்கு தோதுவாக குர்ஆன்ல எக்கச்சக்கமான ஆயத்துக்கள் சொல்லப்பட்டு இருந்தாலும் அதுல இருந்து குறிப்பாக ஒரு 2 ஆயத்துக்களை நமக்கு தொகுத்து தந்து அதை இந்த பாடத்தின் கீழ் பதிவு செய்து நமக்கு தொகுத்து தந்திருக்கின்றார்கள். அப்போ அந்த 2 ஆயத்திற்கான அந்த தர்ஜுமாக்களையும் அந்த விளக்கங்களையும் பற்றி நாம் இன்ஷா அல்லாஹ் அந்த பாடத்துல படிப்போம். இப்போ அதையும் நம்ம பார்ப்போம். அது அல்லாமல் இந்த பாடத்தின் கீழ் பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸான அந்த முதலாவது ஹதீஸினுடைய ஒரு சிறு பகுதியை மட்டும் இன்றைய பாடத்தில் நம்ம பார்ப்போம். அது ஒரு நீண்ட ஹதீஸாக இருக்கு. அந்த பாடத்தை ஒரே ஒரு காணொளியில ஒரே ஒரு வீடியோல உள்ளடக்கிறது என்பது ஒரு சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம். அதனால அந்த ஹதீஸை 2 பிரிவாக பிரித்து அதுல ஒரு பிரிவை இன்றைய பாடத்துல நம்ம இப்போ வாசிப்போம். இப்போ இன்ஷா அல்லாஹ் 113வது பாடத்துல இருந்து அடுத்த பாடத்துல அந்த ஹதீஸினுடைய மீதி பகுதியை நாம வாசிக்கக்கூடியவர்களாக நாம் இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். 19வது பாடம். இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபில் பதிவு செய்யப்படக்கூடிய அந்த பாடங்களுடைய வரிசையின் பிரகாரம் இது 19வது பாடமாக இது இருக்கின்றது. பாபுன் ஃபீமன் சன்ன சுன்னத்தன் ஹசனத்தன் அவு செய்யத்தன்.
நல்லதான ஒரு வழியையோ அல்லது தீயதான ஒரு வழியையோ ஒருவன் உருவாக்கினானே, அப்படிப்பட்ட ஒருவனில் உள்ள ஒரு பாடம், அப்படிப்பட்ட ஒருவனுடைய விஷயத்தில் உள்ள ஒரு பாடமாக இது அமைகின்றது. அப்போ இந்த பாடத்துல நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி முசன்னிஃப் அவர்கள் கூறக்கூடிய பதிவு செய்யக்கூடிய அந்த இரண்டு ஆயத்துக்களை பற்றி நாம் பேசுவோம். முதலாவதாக கால் அல்லாஹு தஆலா, உயர்ந்த அந்த அல்லாஹு தஆலா சொன்னா, வல்லதீன யகூலூன ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயுனின் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா என்பதாக அல்லாஹ் சொன்னான். இப்போ இந்த ஆயத்தினுடைய தர்ஜுமா என்னன்னா, வல்லதீன இன்னும் அவர்கள் எத்தகையவர்கள் என்று சொன்னால், யகூலூன அவர்கள் சொல்வார்கள், ரப்பனா எங்களுடைய இரட்சகனே, ஹபலனா எங்களுக்கு நீ அன்பளிப்பு செய்வாயாக, மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா எங்களுடைய மனைவிகளிலிருந்தும் இன்னும் எங்களுடைய சந்ததிகளிலிருந்தும் எங்களுக்கு நீ அன்பளிப்பு செய்வாயாக, குர்ரத அயுனின் கண் குளிர்ச்சியை எங்களுக்கு நீ அன்பளிப்பாக நீ செய்வாயாக, வஜஅல்னா இன்னும் எங்களை நீ ஆக்குவாயாக, லில் முத்தகீன இமாமன் முத்தகீன்களுக்கு தக்குவா உடையவர்களுக்கு இரையச்சமுடையவர்களுக்கு முன்னோடியாக எங்களை நீ ஆக்குவாயாக என்ற ஒரு துவாவாக இந்த ஆயத்தை அல்லாஹு தஆலா கற்றுத்தரான். அப்போ எங்களுடைய மனைவியின் மூலமாகவோ எங்களுடைய சந்ததிகள், நாங்கள் பெற்றெடுக்கக்கூடிய அந்த பிள்ளைகள், பேரம்பேத்திகள், இந்த சந்ததிகளின் மூலமாகவோ எங்களுக்கு ஒரு கண் குளிர்ச்சியை நீ தாயா அல்லாஹ். அவர்கள் மூலமாக எந்த ஒரு அதிருப்தி நிகழாமல், அவர்கள் மூலமாக எந்த ஒரு கெட்ட காரியம் நிகழாமல் ஒரு கண் குளிர்ச்சியான ஒரு காரியத்தை நாங்கள் பார்ப்பதற்கு அந்த காரியத்தை, அந்த கண் குளிர்ச்சியை எங்களுக்கு நீ அன்பளிப்பாக நீ செய்வாயாக என்று துஆ செய்தார்கள். இன்னும் எங்களை இரையச்சம் உள்ளோருக்கு முன்னோடியாக ஆக்குவாயாக என்றும் துஆ செய்கிறார்கள் என்று அல்லாஹு தஆலா முஃமின்களை பார்த்து சொல்லக்கூடிய ஒரு ஆயத்து. இப்போ முஃமினீன்கள் இப்படிப்பட்ட அந்த துஆவை அல்லாஹ்விடத்தில் ஆதரவு வைப்பவர்களாக, அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்ற இந்த செய்தியினை இங்கு நமக்கு பதிவு செய்கிறார்கள். அப்போ இதுதான் முதலாவது ஆயத். முசன்னிஃப் அவர்கள் கொண்டு வந்த முதலாவது ஆயத்தாக இந்த ஆயத்தானது அமைகின்றது. அல் ஃபுர்கான், சூரத்துல் ஃபுர்கானில் இந்த ஆயத்து பதிவு செய்யப்படுகின்றது என்பதை தெளிவுபடுத்துறாங்க. 74வது ஆயத்தாக இந்த ஆயத்து சூரத்துல் ஃபுர்கான்ல பதிவு செய்யப்படுது என்பதாக சொல்றாங்க. இன்னும் அடுத்தபடியாக முசன்னிஃப் அவர்கள் பதிவு செய்யக்கூடிய இரண்டாவது ஆயத்தை பற்றி நாம இப்ப பார்ப்போம் வாங்க. வகால தஆலா, இன்னும் உயர்ந்த அல்லாஹு தஆலா சொன்னா, வஜஅல்நாஹும் அஇம்மத்தை யஹ்தூன பிஅம்ரினா.
என்பதாக அல்லாஹு தஆலா சொன்னான். இப்போ இந்த ஆயத்துல வஜஅல்நாஹும், இன்னும் நாம் அவர்களை ஆக்கினோம், அஇம்மத்தன் தலைவர்களாக. எத்தகைய தலைவர்கள்? யஹ்தூன பி அம்ரினா, நம்முடைய கட்டளையின் மூலமாக வழிநடத்தக்கூடிய தலைவர்களாக அவர்களை நாம் ஆக்கினோம் என்பதாக சொல்றான். அப்போ அவங்கள மக்களுக்கு வழிநடத்தக்கூடிய, மக்களை வழிநடத்தி செல்லக்கூடிய, மக்களுக்கு எல்லா காரியங்களும் செய்து கொடுக்கக்கூடிய ஒரு தலைவர்களாக அவர்களை நாம் ஆக்கினோம் என்பதாக அல்லாஹு தஆலா கூறக்கூடிய ஒரு ஆயத்தாக இந்த ஆயத்தானது இருக்கின்றது. அப்போ இதுதான் இவர்கள் பதிவு செய்யக்கூடிய, முசன்னிஃப் பதிவு செய்யக்கூடிய இரண்டாவது ஆயத்து. அல் அம்பியா, சூரத்துல் அம்பியால இந்த ஆயத்து பதிவு செய்யப்படுது. 73வது ஆயத்தாக இது பதிவு செய்யப்படுதுன்னு சொல்றாங்க நமக்கு. அப்போ நம்ம இங்க கூறப்பட்ட இந்த பாடத்தின் கீழ் வரக்கூடிய இந்த ரெண்டு ஆயத்துக்களை பற்றிய விளக்கங்களையும் தர்ஜுமாவையும் பற்றி நம்ம முழுசா பார்த்தாச்சு. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ அடுத்தபடியாக இந்த பாடத்துல சொல்லப்படக்கூடிய அந்த ஹதீஸான இந்த முதலாவது ஹதீஸினுடைய ஒரு சில பகுதியை பற்றி, ஒரு சில பாதியை பற்றி நாம் இன்றைய பாடத்தில் நம்ம இப்போ வாசிப்போம். அதற்கு பின்னதாக அடுத்த பாடத்துல அந்த ஹதீஸினுடைய மறுபகுதியை நம்ம வாசிப்போம். ஏன்னா இந்த ஹதீஸ் ஒரு நீண்ட ஹதீஸாக இது இருக்கு. அப்போ அதன் காரணமாக இந்த ஹதீஸை இரண்டு பிரிவாக பிரித்து நாம் முதல் பிரிவை இன்றைய பாடத்துல நம்ம இப்போ பார்ப்போம். 171வது ஹதீஸாக இந்த ஹதீஸ் இருக்கு. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபுல பதிவு செய்யப்படக்கூடிய அந்த ஹதீஸ்களுடைய வரிசையின் பிரகாரம் இது 171வது ஹதீஸ் என்பதை சொல்றாங்க. இப்ப இந்த ஹதீஸானது யாரை தொட்டு அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்பதை பார்க்கும் பொழுது, வானபி அம்ரின் ஜரீர் இப்னி அப்துல்லாஹி ரலியல்லாஹு அன்ஹு. அப்போ அபு அம்ர் என்று சொல்லப்படக்கூடிய அப்துல்லா என்பவருடைய மகனான ஜரீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இது இருக்கின்றது என்பதை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். கால, அந்த ஜரீர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், குன்னா ஃபீ சத்ரின் நஹாரி ஐந்த ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். குன்னா நாங்களாக இருந்தோம், ஃபீ சத்ரின் நஹாரி பகலின் துவக்கத்தில் நாங்களாக இருந்தோம், ஐந்த ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் நாங்களாக இருந்தோம். அப்போ அந்த சமயத்துல ஃபஜாஹு கௌமுன், ஒரு கூட்டம் என்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்தது. உராத்துன், எப்படிப்பட்ட கூட்டம்? ஆடை இல்லாத நிலையில் இருக்கக்கூடிய ஒரு கூட்டம். உராத்துனா ஆடை இல்லை. அப்ப ஆடை இல்லாத நிலையில முஜ்தாபின் நிமார், முஜ்தாபின் நிமார்னா ஒரு கோடு போட்ட கம்பளி. அப்போ நிமார்னு சொன்னா கம்பளி. அந்த கம்பளியை அவர்கள் போற்றியவாறு, அவர்கள் அணிந்தவாறு வரக்கூடியவர்களாக இருந்தாங்க. இன்னும் அவு அல் அபாஇ, அபான்னு சொல்றாங்க. அப்ப அபான்னு சொன்னா மேலாடை, மேலங்கி இருக்குதா இல்லையா? அப்போ அந்த மேலாடை மட்டும், மேலாடையை அவர்கள் போற்றியவாறு அவர்கள் அணிந்தவாறு வரக்கூடியவர்களா இருந்தாங்க. அப்போ அரை குறை ஆடையோடு ஒரு கூட்டம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்க்க வருது. நாங்க அப்போ அந்த பகலினுடைய சமயத்துல நடுப்பகல்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட உட்கார்ந்து இருக்கோம். அப்ப அந்த சமயத்துல ஒரு கூட்டமாகிறது ஒரு அரைகுறை ஆடையோடு ஒரு கம்பளி போர்வையை போத்தியோ இல்ல மேலங்கி இந்த மேலாடையை மட்டும் போற்றிய ஒரு நிலையில அந்த கூட்டம் என்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்க வந்தது. முதகல்லிதி சுயூஃபி, இன்னும் சொல்றாங்க பாருங்க, வாள்களை தொங்க போட்டிருந்த சிலர் வந்தனர். அப்போ வாள்களை தொங்க போட்டு இருந்த சிலர், தொங்க போட்டு இருந்தவர்களாக அவங்க இருந்தாங்க. இப்ப வாள்கள்லாம் தொங்க போட்டு அந்த வாள்கள்லாம் எடுத்துட்டு வரக்கூடியவர்களா இருந்தாங்க. அப்படி இருக்கக்கூடிய சிலரும் வந்தார்கள். அவர்களில் பெரும்பாலும், இப்ப சொல்றாங்க பாருங்க, ஆமத்துஹும், அவர்களில் பெரும்பாலானவர்கள் மின் முதர் கூட்டத்தை சார்ந்தவர்களாக இருக்காங்க. அப்போ முதர் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு கூட்டம், அந்த கூட்டத்தை சார்ந்தவர்களாக அவர்கள் பெரும்பாலானவர்கள் இருந்தார்கள் அப்படின்னு சொல்றாங்க. பல் மாறாக குல்லுஹும் மின் முதர, அவர்களில் அனைவர்களும் ஒவ்வொருவரும் மின் முதர, முதரை சார்ந்தவர்களாக இருக்காங்க. அப்போ ஒரு விஷயத்துல அவர்கள பெரும்பாலானவர்கள் முதர் கூட்டத்தை சார்ந்தவர்களா இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அடுத்து சொல்றாங்க, இல்ல இல்ல அவர்கள் எல்லாருமே முதர் கூட்டம் சேர்ந்தவர்களாக தான் இருந்தாங்க அப்படின்னு நமக்கு இந்த ஜரீர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி தராங்க. அப்போ ஃபதஅம்மர வஜ்ஹு ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகம் மாற்றம் அடைந்தது. லிமா ரஆ பிஹிம் மினல் ஃபாகதி, அந்த வறுமையிலிருந்தும் அவர்கள் கொண்டிருந்ததை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பார்த்த ஒன்றின் காரணமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முகமானது மாறியது, மாற்றமடைந்தது. என்ன இந்த அளவிற்கு வறுமையில இருக்காங்களே, போட ட்ரெஸ்ஸு கூட இல்லையே, போட ட்ரெஸ்ஸு இல்லாம அரைகுறை ஆடையோட கம்பளியை போத்திட்டு இப்படி வருகின்றார்களே அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வறுமையின் காரணமாக அவர்களை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகம் மாறுது, அப்படி சோகமாகுது. அப்போ தஹல, எனவே நுழைந்தார்கள், அவங்க வீட்டுக்கு அவங்க நுழைந்தாங்க. தும்ம பிறகு ஹரஜ, வீட்டிலிருந்து வெளியேறினார்கள். ஃபஅமர பிலாலன், பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுக்கு ஏவினார்கள்.
எனவே பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் பாங்கு சொன்னார்கள். வாகாம, இன்னும் அவர்கள் இகாமத்தும் சொன்னார்கள். அப்போ அந்த வறுமையை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகம் மாறிடுச்சு. மாறின உடனே உடனே அவங்க வீட்டுக்கு உடனே ஓடோடி போறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்குள்ள போயிட்டு திரும்ப அந்த வீட்டுல இருந்து உடனே வெளியேறி வராங்க. வெளியேறி வந்துட்டு பிலாலை கூப்பிடுறாங்க, பிலாலே நீங்கள் பாங்கு சொல்லுங்க, நீங்கள் இகாமத்து சொல்லுங்க அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுக்கு ஏவினார்கள். அதுபோலவே அந்த பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் பாங்கு சொன்னார்கள், இகாமத்தும் சொன்னார்கள் என்பதை சொல்றாங்க. அப்ப அந்த சமயம் ஃபஸல்லா, எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தொலை வைத்தார்கள். தும்ம பிறகு ஹதப, பிறகு உரையாற்றினார்கள். அப்போ இப்படி தொழுவு சொல்லிட்டு இகாமத்தெல்லாம் சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழு வைக்கிறாங்க மக்களுக்கு. தொழுவு வச்சுட்டு அந்த தொழுகையெல்லாம் முடிஞ்ச உடனே ஒரு உரையாற்றல் செய்யறாங்க, உரையாடல். அப்ப அந்த உரையாடல சொன்னாங்க. ஃபகால, எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பொழுது சொன்னாங்க, யா அய்யுஹன்னாசு தகூ ரப்பக்குமுல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதத்தின் இலா ஆஹிரில் ஆயா. அந்த ஆயத்தினுடைய இறுதி வரையிலும் சொன்னாங்க.
ஆயத்தினுடைய கடைசி வரையிலும்னா என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஆயத்தினுடைய முழுமை وَخَلَقَ مِنْهَا زَوْجَهَا وَبَثَّ مِنْهُمَا رِجَالًا كَثِيرًا وَنِسَاءً وَاتَّقُوا اللَّهَ الَّذِي تَسَاءَلُونَ بِهِ وَالْأَرْحَامَ என்று சொல்லக்கூடிய இந்த ஆயத்தாக இருக்கு.
அடுத்தபடியாக யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வல் தன்துரு நஃப்ஸும் மா கத்தமத் லிகத் என்பதாக அந்த உரையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த ஆயத்தை சொன்னார்கள். அப்போ அந்த ஆயத்தினுடைய தர்ஜுமா நம்ம பார்ப்போம். மனிதர்களே, ஒரே ஆத்மாவிலிருந்து உங்களை படைத்து அந்த ஆத்மாவிலிருந்து அதன் ஜோடியையும் படைத்து பின்னர் அவ்விருவரில் இருந்தே அதிகமான ஆண்களையும் பெண்களையும் வெளிப்படுத்தி பரவச் செய்த உங்கள் இறைவனை அஞ்சிக் கொள்ளுங்கள். நீங்கள் ஒருவருக்கொருவர் எவன் மூலம் உதவி பெறுகிறீர்களோ அந்த அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள். மேலும் இரத்த சம்பந்த உறவினர்களை ஆதரியுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கிறான். இன்னும் இந்த ஆயத்துல என்ன சொல்றாங்கன்னா, இதனுடைய தர்ஜுமா என்னன்னா, இறை விசுவாசிகளே, அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு ஆத்மாவும் நாளை மறுமைக்காக எதனை முற்படுத்தி வைத்ததோ என்பதை கவனிக்கட்டும் என்பதை அல்லாஹு தஆலா இந்த ஒரு ஆயத்தின் மூலமாக சொல்ல வரான். இப்போ முதலாவது ஆயத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மக்களை பார்த்து இந்த ஆயத்தை சொல்லி அந்த ஆயத்தை விளக்கி தருகிறார்கள். அந்த ஆயத்தின் மூலமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மக்களுக்கு ஏவச் செய்கிறார்கள். அந்த ஆயத்தில் அல்லாஹு தஆலா என்ன சொல்ல வரானா, ஒரே ஆத்மாவில இருந்து ஒரே உயிரில இருந்து உங்களை நான் படைச்சிருக்கிறேன். அது மட்டும் கிடையாது, அந்த ஆத்மாவிலிருந்து அதன் ஜோடி எதுவோ, அந்த ஆத்மாவிற்கு எந்த ஜோடி பொருத்தமாக இருக்குமோ அந்த ஜோடியையும் அல்லாஹு தஆலா படைத்து அதுல இருந்து அதிகமான ஆண்களையும் அதிகமான பெண்களையும் வெளிப்படுத்தினானா இல்லையா? இப்போ ஒரு படைப்பை படைச்சி அதற்கு தகுந்த ஜோடியான இன்னொரு படைப்பையும் படைச்சி இந்த இரண்டு படைப்பையும் படைத்து அந்த இரண்டு படைப்புகளின் மூலமாக அதிகமான ஆண் பிள்ளைகளையும் அதிகமான பெண் பிள்ளைகளையும் வழங்கினானா இல்லையா, வெளிப்படுத்தினானா இல்லையா, பரவ செய்தானா இல்லையா அந்த உலகம் முழுவதும். அப்படிப்பட்ட உங்கள் இறைவனை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள், நீங்கள் பயந்து கொள்ளுங்கள் என்பதை அல்லாஹு தஆலா சொல்லிவிட்டு பின்பு சொல்றான், நீங்கள் ஒருவருக்கொருவர் எவன் மூலம் உதவி பெறுகிறீர்களோ. அப்போ ஒருவருக்கொருவர் எவன் மூலமா உதவி பெறுறீங்க? இந்த உலகத்துல கிடைக்கக்கூடிய எல்லா உதவியுமே அல்லாஹு மூலமாக தான் நிகழுது. அப்போ எல்லாவற்றிற்கும் உதவி செய்யக்கூடியவன் அல்லாஹு தஆலாவாக தான் இருக்கிறான். அப்போ நீங்கள் எதன் மூலமாக எவனை கொண்டு நீங்கள் உதவி பெறுகிறீர்களோ அந்த அல்லாஹ்வை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். மேலும் இரத்த சம்பந்த உறவினர்களை ஆதரிங்கள். உங்க இரத்த சம்பந்த உறவுகளா இருக்காங்களா இல்லையா? உங்களுடைய சொந்தக்காரங்க, உங்களுடைய நெருங்கிய சொந்தம், உங்களுடைய உம்மா வாப்பா, உங்களுடைய மாமி, இது போன்ற இரத்த பந்தத்தில் வரக்கூடிய அந்த சொந்தங்களை எல்லாம் நீங்கள் பேணி அதை நீங்கள் நல்லபடியாக ஆதரித்து வாருங்கள் என்பதை அல்லாஹு தஆலா சொன்னா. நிச்சயமாக அல்லாஹு தஆலா உங்களை கண்காணிப்பவனாக இருக்கிறான். இதெல்லாம் நீங்க செய்யறீங்களா? இதெல்லாம் கரெக்டாக நீங்கள் இந்த உலகத்துல நிறைவேற்றுறீங்களா? நான் சொன்ன காரியத்தெல்லாம் சரியான ஒரு முறையில நீங்க செய்கிறீர்களா என்பதை அல்லாஹு தஆலா கவனிக்கக்கூடியவனாகவும் இருக்கிறான் என்பதை இந்த ஒரு ஆயத்தின் மூலமாக சொல்ல வருகிறான். அப்போ இத ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களுக்கு சொல்றாங்க. அடுத்தபடியாக இந்த ஆயத்தை சொல்றாங்க. இந்த ஆயத்தினுடைய அர்த்தத்துல அல்லாஹு தஆலா சொல்லும் பொழுது, இறை விசுவாசிகளே, அல்லாஹுவை நீங்க அஞ்சிக் கொள்ளுங்க. ஒவ்வொரு ஆத்மாவும் நாளை மறுமைக்காக எதை முற்படுத்தி வைத்தது என்பதை கவனிக்கட்டும். அப்போ நம்ம நாளை மறுமைக்காக வேண்டி எதை நம்ம முற்படுத்தி வச்சிருக்கிறோம், எதை நம்ம தயார்படுத்தி வச்சிருக்கிறோம்? அல்லாஹ்விட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக, அல்லாஹ்விட்ட இருந்து நம்ம வெற்றியை பெறுவதற்காக, சுவனம் நமக்கு கிடைப்பதற்காக எந்த ஒன்றை நாம் தயார்படுத்தி வைத்திருக்கின்றோம் என்பதை பற்றி சிந்தித்துக் கொள்ளுங்கள் என்பதை பற்றி அந்த ஆத்மா கவனிக்கட்டும், அது கவனித்துக் கொள்ளட்டும் என்பதை அல்லாஹு தஆலா இந்த ஒரு ஆயத்துல சொல்ல வரான். அப்போ இந்த இரண்டு ஆயத்துக்களையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தன்னுடைய உரையாடல்ல சொல்றாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, தஸத்தகு
ரஜுலுன், ஒரு மனிதர் சதக்கா செய்தார், தர்மம் செய்தார். அதாவது இந்த இடத்துல அம்ருடைய அர்த்தம் வரும், லயத்தசத்தக் என்பது மாதிரி. அப்போ ஒரு மனிதர் சதக்கா செய்யட்டும், மின் தீனாரிஹி, அவருடைய தீனாரில் இருந்து சதக்கா செய்யட்டும், மின் திர்ஹமிஹி, அவருடைய திர்ஹமிலிருந்து சதக்கா செய்யட்டும், மின் சௌபிஹி, அவருடைய ஆடையிலிருந்தும் சதக்கா செய்யட்டும், மின் சாஇ புர்ரிஹி, அப்போ அந்த கோதுமையின் ஒரு சா அளவை கொண்டாவது அவர் சதக்கா செய்யட்டும், மின் சாய் தம்ரிஹி, அவருடைய பேரித்தம்பளத்தின் ஒரு சா அளவிலிருந்தும் அவர் சதக்கா செய்யட்டும். ஹத்தா, எதுவரை என்றால், கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வலவு பிஷிக்கி தம்ரத்தின், அந்த பேரித்தம்பளத்தினுடைய ஒரு பகுதியை கொண்டாவது அவர் ஆகியிருந்தாலும் அதை கொண்டாவது அவர் சதக்கா செய்யட்டும் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஆயத்தை கொண்டு அந்த சஹாபாக்களுக்கு சொன்னாங்க. அப்போ இப்ப இந்த ஆயத்து என்பது உங்களுக்கு விளங்கி இருக்கும். நீங்கள் எந்த ஒரு ஹக்கை நீங்க நிறைவேற்றுறீங்கன்னு அல்லாஹ் தஆலா பார்த்துட்டே இருப்பான்னு சொன்னானா இல்லையா? அப்போ இந்த ஹக்கை நீங்க நிறைவேற்றுங்க. இப்படிப்பட்ட நபர்களுக்கு, இப்படி அரைகுறையாக ஆடை இருக்கக்கூடிய, ஒரு ஆடை கூட பஞ்சமாக இருக்கக்கூடிய, வறுமையாக இருக்கக்கூடிய இந்த நபர்களுக்கு நீங்க உங்க தீனார்ல இருந்து நீங்க சதக்கா கொடுங்க, நீங்க இது உங்க திருகத்துல இருந்து சதக்கா கொடுங்க, உங்கள்ட்ட என்ன இருக்கோ அதுல இருந்து சதக்கா கொடுங்க. உங்கள்ட்ட ஆடை இருக்குதா, இல்ல அந்த ஆடையில இருந்து சதக்கா கொடுங்க. இல்ல உங்கள்ட்ட கோதுமை இருக்குது, அந்த கோதுமை உங்களுக்கு தேவை அப்படின்னு சொன்னா ஒரு சா அளவுக்காவது அந்த கோதுமை எடுத்து சதக்கா கொடுங்க. அப்படி இல்லைன்னு சொன்னா உங்கள்ட்ட பேரிச்சம்பழம் இருக்குது, அந்த பேரிச்சம்பழம் உங்களுக்கு நிறைய தேவைப்படுதுன்னு சொன்னா அந்த பேரிச்சம்பழத்துல இருந்து ஒரு சா அளவை கொண்டாவது நீங்க சதக்கா செய்யுங்க. அப்படி ஒரே ஒரு பேரிச்சம்பழம் தான் இருக்கு உங்கள்ட்ட, ஒரு பேரிச்சன் தோப்பு உங்கள்ட்ட இல்லை, ஒரு பேரிச்ச பழம் சேர்ந்த ஒரு கூட்டம் உங்கள்ட்ட இல்லைன்னு சொன்னா அந்த பேரிச்சம்பழத்துல இருந்து ஒரு சின்ன துண்டாவது அதை ஒரு பகுதியாக பித்தாவது அதை நீங்கள் சதக்காவாக கொடுத்து கொள்ளுங்கள் என்ற ஒரு விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் அந்த மக்களுக்கு உரையாற்றும் பொழுது அவர்கள் சொன்னார்கள் என்ற இந்த செய்தியை நமக்கு பதிவு செஞ்சு தராங்க. அப்போ இது வரைக்கும் இந்த ஹதீஸை நம்ம பார்த்தாச்சு இன்றைய பாடத்துல. இதோட இந்த ஹதீஸை நம்ம இன்றைய பாடத்துல நிறைவு செஞ்சுப்போம். அல்ஹம்துலில்லாஹ். இப்ப இன்ஷா அல்லாஹ் அடுத்து வரக்கூடிய அந்த பாடத்துல இங்க மிச்சம் இருக்கக்கூடிய இதிலிருந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸ்ல என்ன சொல்ல வராங்க என்பதையும் பார்ப்போம். இதற்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய இந்த 172வது ஹதீஸ், இந்த ஹதீஸ்லையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்ல வருகிறார்கள் என்பதை நாம் இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இன்றைய பாடத்துல இங்கு முசன்னிஃப் கொண்டு வந்த இந்த இரண்டு ஆயத்தையும் நம்ம பார்த்தாச்சு.
இந்த பாடத்திற்கான சின்ன அறிமுகத்தையும் பார்த்தாச்சு. இந்த முதலாவது ஹதீஸான இந்த ஹதீஸினுடைய ஒரு சின்ன பாதியையும் நம்ம பார்த்து நிறைவு செஞ்சாச்சு. அல்ஹம்துலில்லாஹ். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.